தன்மான சிங்கம் தமிழன் என்று சொல்லி போற்றப்பட்டவர் எங்க தலைவர் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி vijayakanth ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களுடைய கட்சி கொரோனாக்கு இடம் கொடுத்தார் எங்க தமிழ் நெஞ்சம். ஆனால் எங்க தமிழ் நெஞ்சம் கொடுத்தார். இவங்க யாரும் தரலீங்களே, அன்னைக்கு பிச்சைத்தாங்களே, இன்னைக்கு எங்க தலைவனே இல்லையே, என்ன பண்ணுறது சொல்லு. சினிமா துறையில் வரும்போது உங்களுக்கு கேமரா கொடுத்தது யார்? எங்கள் தலைவர் கொடுத்து அவங்க சாப்பிட்றாங்கன்னு பார்த்துட்டு வந்து சாப்பிட்டாரு எங்கள் ஆள். இன்னைக்கு இல்லையே தலை, என்ன பண்ணுறது, வயிற்றுச்சலாகுது.
ரொம்ப ஒரு பக்கம் வருத்தமாக, ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. அவர் செஞ்ச மாதிரி யாரும் நிற்க ஜெயலலிதா நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க பாரு. அது போல் எவனும் எந்த கட்சிக்காரனும் கேட்க மாட்டானுங்க. அவர் நிற்க வச்சு கேள்வி கேட்டார், அவனை போல் யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த சபையிலே வந்து அவர் கேட்டார் பாரு, vijayakanth captain வேறு வச்சு வந்து அது போல் யாருமே கேட்க மாட்டானுங்க. அவர் கேட்ட கேள்வி இன்னைக்கு பயப்படுறானுங்க கட்சிக்காரனுங்க. இன்றைக்கும் போய் பயப்படுறானுங்க. அவர் பேர் யாரும் வரமாட்டாங்க. அங்கே புள்ள வருவார், நாங்கள் எல்லாம் பாதுகாப்பார். ஆனால் செத்தார் வந்து அவர் யாருமே விட்டு போகல. எல்லா மனுஷனும் இருக்கிறாரு, எந்த எல்லா மனுஷனும் இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ சாவல, உயிரோடு தான் இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரு.
அவர் நடந்து போனார்னா சிங்கம் மாதிரி போவார். அவர் கண் பார்வையிலேயே சிவாசிக்கு அடுத்த கண் வருதான். அந்த மாதிரி வந்து எல்லா சினிமா துறையிலையும் வளர்த்து விட்டது அவர் தான். எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்கார். அவருக்கு வந்து தப்பு பண்ணால் பிடிக்காது, சால்ரா போட தெரியாது, நேருக்கு நேரம் மோதுவார். நீ ஏன் நானாக பார்க்கலாம் அப்படிங்கிற நல்ல குணம், நல்ல தைரியம். அரசியல்லையும் சரி, நல்ல ஒரு தனி கட்சி ஆரம்பித்து, தனியாக சொந்த காசில் கட்சி ஆரம்பித்து மக்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தாருன்னா பெரிய அவருக்கு தீராத இது. உடல்நிலை சரியில்லை. அவர் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி மற்ற ஆள்லாம் வாழ ஆட்ட முடியாது, எல்லாம் ஒடுங்கியிருப்பாங்க. அவர் இல்லாதனால ஆள் ஆளுக்கு ஆடுறாங்க. கரெக்டு தானே நான் சொல்கிறது? அந்த மாதிரி நல்ல மனிதன் போயிட்டார் சார். இனிமேல் கிடைக்க மாட்டாங்க சார். இனிமேல் நம்ம பார்க்க முடியாது, நம்மளுக்கு வயசாகிடுச்சு, நம்ம பார்க்க முடியாது. பிள்ளைங்கள்லாம் வந்து அந்தளவுக்கு அப்பா மாதிரி வருமானு தெரியல, வருமா வராதுன்னு தெரியல. அது எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் காலைல 5 மணி 4:30 மணிலேருந்து அவர் போகிற செல்லில் பார்த்து அழுதுகிட்டே தான் வீட்டில் உட்காந்துருப்பேன். எனக்கு வீடு இப்போ இருக்கிறது வேலை செய்கிறது தான். அவர் ஒவ்வொரு போட்டாவும் பார்த்து அழுதுகிட்டே இருப்பேன். என் ஒய்ஃபு என்னை திட்டுவாங்க, ஏங்க டெய்லி பார்த்து அழுகுறீங்கன்னு. அவ்வளோ ஒரு பாசம். நாம ஒன்றும் அவர்கிட்ட வாங்கி சாப்பிடல சார், வாங்கி சாப்பிடல. நல்ல மனிதன், நம்ம நல்லா இருக்கோம், ஏழைங்களுக்கு செய்கிறார், இல்லாதப்பட்ட ஏழைங்க. அதுதான் எனக்கு பிடிச்சது. அவர் படம் ஒரு படம் விட மாட்டேன். அதே மாதிரி அவர் மகாநாடுனாலும் எங்கே வேணாலும் போவேன். அவர் மகாநாடு போவேன், இவன் ஒரு படம் விட மாட்டேன், மீட்டிங்கும் போவேன். நான் கட்சியில் திமுக தான், ஆனால் இவர் தீவிர ரசிகர் தான்.
கட்சியில் திமுக தான் ஆரம்பத்தில் இருந்து. vijayakanth அப்போ திமுகவில் இருந்தார். அப்போது நான் ஆரம்ப காலத்தில் இருக்கும்போது நான் அவர் கூட இருந்துட்டேன். அப்புறம் வந்து அவர் ரசிகராக தொண்டனா ரசிகர் மன்றம்லாம் ஆரம்பித்தான் இருந்தோம். அவர் கூட நினப்புலே இருக்கேன், அவ்வளோதான். நல்லது, நல்ல மனிதன். அவர் மாதிரி இனிமேல் கிடைக்க முடியாது சார், ரொம்ப கஷ்டம்.
உயிர் தலைவர் சார், உயிர் தலைவர். ஆனால் இந்திய குடிமகன். அவர் நல்லது செஞ்சதை பார்த்து பார்த்து நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அவருக்காக. இன்னைக்கு அவர் இறந்ததை பார்த்துட்டு எங்களால் சலிக்க முடியல. அதனால தான் இங்கே வந்திருக்கோம் சார். ரொம்ப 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 இல்லை, ரொம்ப ரொம்ப பேரிழப்பாக இருக்குது சார். தர்மம் செய்கிறது, மற்றவங்கள கலங்க விடாமல் பண்ணுறது, அதுதான் அவர்கிட்ட பிடிச்ச விஷயம். அதான் ரொம்ப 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 பிடிச்சது அது ஒன்று தான் சார். அடுத்தவங்கள வந்து இது பண்ணிட மாட்டார். ஆனால் தர்மம் செஞ்சது, தர்மம் தான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கை விட்டுருச்சு. அதை தான் நாங்கள் நினைக்கிறோம்.
நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையே சொல்கிறேன், மனம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் இப்போ வீட்டில் இருந்து காலையில் நியூஸ் பார்த்தோன்னு ஒன்று புறப்பட்டு ஓடியாரேன். நான் இப்போ ஆக்சுவலாக நான் திருவண்ணாமலை மாவட்டம் இருந்தாலும் புறப்பட்டு ஓடியாரேன். மனசு வருத்தமாக தான் இருக்குது. நான் ஒரு நல்ல மனிதர். நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், எவ்வளோ பேர் பார்க்குறோம், ஆனால் இவ்வளோ மாதிரி ஒரு பார்க்க முடியாது. மனிதாபிமானம் ஒரு நல்ல ஒரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. vijayakanthனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உண்மையை சொல்கிறேன், அப்பா அம்மாவை விட இருக்கும். பட் ஆனால் ஒரு உண்மை நல்ல ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு என்ன சொல்லலான்னா ஒரு ஒரு வழிகாட்டியாக தான் இருக்கும்னு சொல்ல முடியும். நம்ம எப்படி நம்ம அம்பேத்கர்லாம் நம்ம சொல்லணுமோ அது மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு வழிகாட்டி தான், ஒரு நல்ல மனிதர். நம்ம திடீர்னு கேட்கும்போது மனசு ஒன்று என்ன சொல்கிறதுன்னு பேச முடியல, ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நான் பள்ளி பருவத்திலேருந்து captain ரசிகர் மன்றத்திலேருந்து இப்போது கட்சியில் வரைக்கும் இருந்து இப்போ சென்னையில் இருக்கேன். captain ஐ பொறுத்தளவில் எங்களுக்கெல்லாம் சோறு போட்டு, ஏழை மக்களை சோறு போட்டு வாழ வச்சவர். அவர் உழைச்ச உழைப்பு பூரா மக்களுக்காகவே கொடுத்துட்டு மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு மக்களுக்காகவே போய் சேர்ந்துட்டார். இருந்தாலும் ஐயா அவர்கள் வந்து ரெண்டு மகன்களுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருந்தாருன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். அதை கூட பார்க்காம போனது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. எதிர்கட்சி தலைவராக வந்தவர் ஆட்சியை பிடிச்சிருக்க இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால சூழ்ச்சினால அவரோட சூழ்நிலை அப்படி ஆயிட்டு எங்கள் கடவுளை மாதிரி எங்களுக்கு வந்து வழிகாட்டினவர் captain. எந்த மக்கள் ஏழைங்க யார் போய் எதை கேட்டாலும் உடனே இல்லைன்னு சொல்லாமல் எடுத்து கொடுத்துருவாரு. நானே வாங்கி திருவாரூர் மாவட்டத்துக்கு நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் நிறைய உதவி நானே வாங்கி கொடுத்துருக்கேன் அந்த கட்சியில் ரசிகர் மன்றத்தில் இருக்கும் பொழுது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஏன்னா அது இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பிறந்தநாள் அன்னைக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாரு. அந்த அமௌண்ட்டெல்லாம் நாங்களே வாங்கி நேரடியாக கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. அதுவும் இல்லாமல் நாங்களே ரசிகர் மன்றம் மூலியமாக நிறைய நிதி உதவிகளும் செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி உள்ளவர் போய் சேர்ந்துட்டார். எங்களால் தாங்கிக்கவே முடியாத ஒரு இழப்பு அது.
அவர் இறந்தது ஒரு பதட்டமான சூழ்நிலை தானேங்களே. மக்கள் ஓடி வந்துட்டாங்க இல்லைங்களா பார்க்கும்பொழுது. நாங்களாம் முக்கியமான வேலையை போயிட்டு இருந்தோம். பட் இறப்பு செய்தின்னு யூடியூப்பில் பார்த்த உடனே ஃபோனில் பார்த்தோம். பார்த்த உடனே பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம். இயல்பாகவே vijayakanth சார் எங்களுக்கு பிடிக்கும். அவருடைய நடிப்பு, அந்த புரட்சிகரமான பேச்சு, தைரியத்தோடு எதிர்த்து கேட்குறது எல்லாமே வந்து பிடிக்கும். ரெண்டாவது அரசியல் அல்லாத ஒரு இயல்பான ஒரு குணம் வந்து அவருக்கு இருந்ததுனால இவ்வளோ பெரிய மக்கள் உடனடியாக வந்திருக்காங்க. ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான குணம் வந்து vijayakanth சார்கிட்ட நம்ம நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இயல்பான ஹெல்பிங் நேச்சர் வந்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். போற்றக்கூடிய மனுஷன் தான், பாராட்டக்கூடிய மனுஷன் தான். அரசியலாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தைரியம் அவருக்கு நிறைய இருந்தது. அப்படி ஒரு பட்ட ஒரு மனிதரை வந்து இழந்தது வந்து கரெக்ட் தானே. அந்த மாதிரி ஒரு ஆளுமை வேணும் இல்லையா? நாட்டை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? எதிர்த்து கேட்கறதுக்கு, குறைகளை சுட்டி காட்டுறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தைரியமான நம்பிக்கையான ஒரு மனிதர் வந்து வேணும். திரைப்படத்துலேயும் அவருடைய நடிப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் வந்து இழப்பு வந்து ஒரு பேரிழப்பு தான்.
எல்லாம் நல்லா செய்கிறாருங்க. அவர் செய்யறதை பற்றி நான் குறை சொல்ல மாட்டோம். அவ்வளோ ஏழைங்களுக்கு அவ்வளோ செய்கிறாரு. போன வாரம் கூட எல்லாரும் ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டார். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போண்டா விற்று செத்துட்டார். போண்டா அவர் நடிகருக்கு 1.5 லட்சம் கொடுத்தாரு. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி லெட்ரு எழுதி முருகேசனும் எம்எல்ஏ முருகேசனும் அவருக்கும் சேர்ந்து கிட்டே இருந்து எல்லாம் செஞ்சார். அவரை போல் யார் எங்குமே வர மாட்டானுங்க. ஆனால் கட்சியில் கேட்டாங்க பாரு, அவரை போல் யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு கேள்விக்கு அவன் எவனா பயந்தானுங்களா, அவர் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க. அவரை போல் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவரை போல் யாரும் வரவும் மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாக வருவார் இப்போ.